எட்டு திக்கும் உரைக்கச் சொல்லும் உங்கள் எழுத்தாணி செய்திகள்.
எல்லாருக்கும் வணக்கங்க. கடந்த இரண்டு நாட்களா வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணன் அவர்கள் வந்து கட்சித்தீவு பத்தி பேசிட்டே இருக்காங்க. தொடர்ந்து இந்த இரண்டு நாளா அவரோட பேச்சு வந்து இந்த கட்சித்தீவு பற்றியே தான் இருக்கு. பத்து ஆண்டுகளா அவர் வந்து ஆட்சியில் இருந்திருக்காங்க மத்திய அரசு. ஆனா இதை பத்தி எதுவுமே பேசல. இப்ப தேர்தல் வரங்காட்டி இந்த கச்சத்தீவு பிரச்சனையை வந்து அவங்க கையில் எடுத்திருக்காங்க. இத்தனை நாள் வந்து அமைதியா இருந்துட்டு இப்ப தேர்தல் வர்றதப்ப மட்டும் இதை பத்தி பேசுறது எதுக்காக அப்படின்னா, அந்த மீனவ மக்களின் வாக்குகளை பறிப்பதற்காக இந்த கச்சத்தீவு பிரச்சனையை வந்து அவங்க கையில் எடுத்திருக்காங்க. பத்தாண்டு ஆட்சியில் இருக்கும்போது அவர்களால வந்து இந்த கச்சத்தீவை மீட்க முடியலீங்களா? இப்ப வரும் இப்ப வந்துதான் அதை வந்து ஒரு வாக்குறுதியா வந்து கொடுக்குறாங்க. இன்னும் எப்பவுமே பாஜக மத்த திமுக அதிமுக எந்த கட்சியா இருந்தாலும் தேர்தல் வரும்போது கொடுக்குற வாக்குறுதிகள் அத்தனையுமே அவங்க நிறைவேற்றுறது கிடையாது. சும்மா மக்களுக்காக ஒரு பொய்யான வாக்குறுதிகளை தான் கொடுக்குறாங்க. அந்த கச்சத்தீவு பிரச்சனையை வந்து தெளிவா எடுத்துரைக்கிறதுக்கு எங்கள் வழக்கறிஞர் பாசறை மாநில துணைத் தலைவர் அண்ணா ஆனந்தராஜ் அவர்கள் வந்து அதை பத்தி தெளிவா உங்ககிட்ட சொல்லுவார்.
கடந்த இரண்டு நாட்களாக பாஜகவினுடைய மாநில தலைவர் அவர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பெற்ற சில ஆவணங்களை வைத்து இந்த கச்சத்தீவு பிரச்சனையை இப்போ வெளியே பொதுமக்கள் மத்தியில பேசிட்டு இருக்காரு. திமுக, காங்கிரஸ், அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி இந்த நான்கு கட்சிகளை பொறுத்து நாம் தமிழர் கட்சி எப்போதும் ஒரே நிலைப்பாட்டில் தான் இருந்திருக்கு. இவர்கள் ஆட்சி மாறுமே ஒழிய இவர்களுடைய காட்சி என்றைக்கு மாறாது அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியுடைய நிலைப்பாடு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தமிழக மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு வேலூர் மத்திய சிறையில் அண்ணன் அடைக்கப்பட்டிருந்தாரு. இந்த பேட்டிக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து விரும்புறேன். அண்ணன் வேலூர் மத்திய சிறையில் அடி அடைக்கப்பட்ட பிறகு முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக சிறைவாசம் அனுபவித்து வந்த தூக்கு தண்டனை உள்ளிட்ட எழுவர் விடுதலையை நாம் தமிழர் கட்சி அன்றைக்கு அண்ணன் சிறையிலிருந்து வந்தபோது ஒரு முழக்கத்தை முன்வைத்தார். இந்த எழுவர் விடுதலை இல்லையேல் இந்த இனத்தின் விடுதலை சாத்தியமில்லை என்ற முழக்கத்தை முன்வைத்து தொடர்ந்து தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறையும் கட்சியும் அந்த பிரச்சனையை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று சட்ட போராட்டம் நடத்தி அவர்களுடைய தூக்கு தண்டனை ரத்து செய்தோம். அதன் பிறகு நீண்ட சட்ட போராட்டம் நடத்தி தமிழகத்தில் உள்ள தமிழ் தேசிய உணர்வாளர்களும் வழக்கறிஞர்களும் மனித உரிமை ஆர்வலர்களும் நடத்திய போராட்டத்தின் விளைவாக தமிழகத்தைச் சேர்ந்த அண்ணன் பேரறிவாளன், ரவி, அக்கா நளினி மூவரும் ஏற்கனவே விடுதலை செய்யப்பட்டு வெளியில் இருக்கிறார்கள். இலங்கை குடிமகனாக இருக்கக்கூடிய சாந்தன், முருகன், ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார் இவர்கள் நான்கு பேரையும் திருச்சி சிறப்பு முகாமிலே கடந்த ஓராண்டாக இந்திய உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கிலிருந்து அவர்களை முழுமையாக விடுதலை செய்த பிறகும் அவர்களை அடைத்து வைத்திருந்தார்கள். அதில் கடந்த மாதம் அண்ணன் சாந்தன் அவர்கள் உடல்நலக்குறைவால் இலங்கைக்கு செல்வதற்கு முந்தைய தினமே இறந்து விட்டார்.
மற்ற மூவரும் தொடர்ச்சியாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து நாளைய தினம் காலை பத்து மணிக்கு சென்னை விமான நிலையத்திலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட இருக்கிறார்கள். கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக தமிழர்கள் மீது பழி சுமத்தி இந்த இலங்கை தமிழர் பிரச்சனையை இந்தியாவிலும் சரி உலக அளவிலும் சரி இந்த ராஜீவ்காந்தி கொலையை மையப்படுத்தி நடந்த அரசியல் இந்த வழக்கு நாளை பத்து மணியுடன் அவர்கள் இலங்கைக்கு அனுப்புவதுடன் முடிவு பெறுகிறது. அவர்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பிறகு அவர்கள் அங்கே இறங்கி தங்களுடைய வீடுகளுக்கு சென்று ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தொடர வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அவர்களுடைய பாதுகாப்பை இங்கே இருக்கக்கூடிய மனித உரிமை ஆர்வலர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் பத்திரிகையாளர்களும் அவர்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யும் வண்ணம் அதை தொடர்ந்து கண்காணித்து அந்த நபர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை தொடர வேண்டும் என்பதை நாங்கள் நாம் தமிழர் கட்சி இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். அண்ணாமலை அவர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்துல ஒரு தகவல் வாங்கியிருக்காருங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம் சாதாரண மக்கள் அரசு என்ன திட்டங்கள் கொண்டு வருது, அதுல என்ன செலவு பண்றாங்க, அதை ஒட்டி என்ன நடவடிக்கைகள் நடந்துட்டு இருக்கிறதுன்னு சாதாரண மக்கள் தெரிந்து கொள்வதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம். இன்னைக்கு தேர்தல் பத்திர முறைகேடு வழக்கு உச்ச நீதிமன்றத்துல சமீபமா வந்து அது பற்றின பல தீர்ப்புகள் வந்துருச்சு. அந்த வழக்கு வருவதற்கு அடிப்படை காரணமே தகவல் அறியும் உரிமை சட்டம் தான். ஒரு தகவல் கேட்கிறாங்க, தேர்தல் ஆணையத்துல எத்தனை நிறுவனங்கள் தேர்தல் பத்திரங்கள் வாங்கி எந்தெந்த அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த தகவலை உச்ச நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்து இறுதி நாள் வரை அந்த வங்கி வெளியிட மறுக்கிறது, தேர்தல் ஆணையம் வெளியிட மறுக்கிறது. ஆக மத்திய அரசு தகவல் அறியும் உரிமை சட்டத்துல ஒரு தகவலை கேட்டு பல ஆண்டுகளாக போராடி உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்துல கடைசியா கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் வரை வந்ததுக்கு பிறகுதான் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் இறுக்கி பிடிச்சு அந்த தேர்தல் பத்திர முறைகேடுகளை சம்பந்தப்பட்ட தகவல்களை இன்றைக்கு வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் கடந்த ரெண்டு நாட்களா காட்டியிருக்கக்கூடிய அந்த ஆவணமானது சமீபமா தகவல் அறியும் உரிமை சட்டத்துல விண்ணப்பம் கொடுத்து உடனடியா வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலிருந்து அந்த தகவலை வாங்கியிருக்காரு. நாங்க கேட்கறது, நாம் தமிழர் கட்சியினர் இதுவரையிலும் அரசியல் அதிகாரத்தில் எந்த இடத்திலும் பங்கு பெறல. ஆனால் கடந்த பத்தாண்டுகளாக மத்திய அரசில் ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அவர்களுடைய அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ தான் இந்த வெளியுறவுத்துறை அமைச்சகமே வருது. அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, கடந்த ஓராண்டுக்கு முன்பு நானும் பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தலைமையில போய் மனு கொடுத்தேன்னு சொல்றாரு. ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு சாதாரண வார்டு கவுன்சிலர் கிடையாது. இந்தியாவினுடைய வெளிவிவகாரத்துறை அனைத்தையும் கவனிப்பவர். உலக அளவுல இந்தியாவினுடைய எம்பசி எங்கெல்லாம் இருக்குதோ அங்க இருக்கக்கூடிய ஐஎஃப்எஸ் ஐஎஃப் அதிகாரிகள் முதல் கொண்டு மோடி எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் அங்க என்ன பேசணும், எந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடணும், எந்த மாதிரி அவர்களுக்குள்ள தகவல் பரிமாணங்கிறவர்கள் முடி முடிவு செய்யக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர். அந்த துறையிலிருந்து அவருடைய கட்சி சார்ந்த ஒருவரே தகவல் உரிமை சட்டத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணி இந்த தகவலை அவங்களா வெளியிட்ட மாதிரி கொண்டு வந்து அவர் வெளியிடுறாரு. அடுத்த தினமே ஜே பி நட்டா அறிக்கை விடுறாங்க, அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசுறாங்க. அது எல்லாவற்றையும் ஒருபடி மேல போய் ஐயா ஜெய்சங்கர் அவர்கள் நேரடியாக உட்கார்ந்து அதை பத்தி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு.